எல்லாருக்கும் வணக்கம். நான் Dr. vivek, orthopaedic surgeon. இன்னைக்கு முழங்கை முட்டி வலி, எல்போ பெயின் பத்தி பேச போறேன். சாமான்யமா இதுக்கு டென்னிஸ் எல்போ அப்படின்னு சொல்லுவோம். மெடிக்கல் டேர்ம்ஸ்ல லேட்டரல் எபிகோண்டைலைட்டிஸ். நம்ம கையோட வெளி பக்க பகுதியை வர ஒரு வலி வந்து சாமான்யமா நாங்க பார்க்குறோம். இதுக்கு காரணம் வரத்துக்கு வந்து ரிப்பீட்டட் ஆக்டிவிட்டில வரும். சர்டன் டைம்ஸ் நம்ம உடம்புல நம்ம எதிர்ப்பு சக்திகள மாற்றங்கள் வரும். அதனால கூட இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கும். ஸோ எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னா, எதாவது நம்ம டைட்டாக பிடிச்சி தூக்குறது இல்லை ஹெவியான வெயிட் தூக்குறதுல நம்ம வலி தெரியப்படும் இந்த பக்கத்துல. ஸோ இந்த காரணம் எதனால வரும்னா, உள்ளுக்குள்ள நம்ம சதை வந்து எலும்பு ஒட்டுற இடத்துல உள்ளுக்குள்ள வீக்கம் இருக்கிறதுனால இது இருக்கும். ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து வெளியில நம்ம கோல்டு ஹாட் அப்ளிகேஷன், வெந்நீர் ஒத்துறோம், ஐஸ் கட்டி ஒத்துறோம், ஜெல் ஸ்ப்ரே ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணி இனிஷியலி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ச-, சிலவாட்டி வந்து இந்த ட்ரீட்மெண்ட்ல சரி ஆகாத பட்சத்துல வலிக்காக மாத்திரை தேவைப்படலாம் சிலவங்களுக்கு. ரொம்ப ரேர் கண்டிஷன்ஸ்ல எல்லா நம்ம ட்ரீட்மெண்ட் பிறகு கூட சிலவங்க டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த சுச்சுவேஷன்ல வலி இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் இல்ல பிஆர்பி இன்ஜெக்ஷன்னா ஒண்ணு இருக்கும், அதை நாங்க கொடுத்தா அது கம்ப்ளீட்லி குணமாயிடும். சில டைம் வந்து குணமான பிறகு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அவங்களுக்கு Physiotherapy வந்து தேவைப்படலாம். Thank you.